கரூரில் நேற்று அகால மரணம் அடைந்த குழந்தைகள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் 40 பேர் ஆத்மா சாந்தியடைய மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு சார்பில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் நடந்த இந்த நிகழ்வில் tamilnadu பிராமண சமாஜம் மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், சோழவந்தான் தொழிலதிபர் ஆனந்தன் உட்பட பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். தமிழக மற்றும் மத்திய அரசு உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், இது மாதிரி சம்பவம் இனிமேல் நடைபெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் நிகழ்வில் கோரிக்கை வைக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.
கரூரிலே நடைபெற்ற அந்த கூட்ட நெரிசலில் அந்த நிகழ்விலே 40க்கும் மேற்பட்டோர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் கேட்டு அதிர்ச்சியுற்றோம். குழந்தைகள், பெண்கள், மூத்தவர்கள், குட்டி குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் என்று அந்த நிகழ்வை பார்ப்பதற்கே மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அந்த கரூரில் இறந்த உயிர் மக்களுடைய ஆத்மா சாந்தியடையவும், ஏற்கனவே அங்கே ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மீண்டும் குணமாகி வீடு திரும்ப வேண்டும் என்று மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவருடைய அந்த அமைப்பான அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த இடத்திலே மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினோம். அரசாங்கம் உடனடியாக துரித நடவடிக்கை மேற்கொண்டு இறந்தவருடைய குடும்பத்திற்கு அவர்களுக்குரிய நிவாரண தொகை தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, நிறைய பேர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தமிழக முதல்வர் விரைந்திருக்கிறார், தமிழக முன்னாள் முதல்வர் EPS அவர்கள் அங்கே விரைந்திருக்கிறார் என்கிற தகவல் எல்லாம் கேட்டு அந்த அனைத்து பெருமக்களுக்கும் உரிய நடவடிக்கை எடுத்து இது மாதிரி சம்பவம் இனிமேல் நடைபெறக்கூடாது என்பதாக சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். கூட்ட நெரிசலில் அகாலம் மரணமடைந்திருக்கிறது என்கிற செய்தி உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று தமிழகம் மட்டுமின்றி உலகத்தில் இருக்கிற அத்தனை பொதுமக்கள் சார்பில் மதுரை அனுஷத்தின் அனுகிரகத்தின் நிறுவனராகிய நெல்லை பாலு ஆகிய நான் இங்கே எல்லோரும் இணைந்து மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினோம். ஓம் சாந்தி.